ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமசிவாய. பக்தர்களே, சிவபெருமானின் அக்னிஸ்தலமான திருவண்ணாமலைக்கும் பூலோக வைகுண்டமான திருப்பதிக்கும் இடையே ஒரு ரகசிய ஆன்மீக தொடர்பு இருப்பதாகச் சொல்லப்படுவது உங்களுக்கு தெரியுமா? திருவண்ணாமலை மலை உச்சியில் ஏற்றப்படும் அந்த மகாதீபத்திலிருந்து எடுக்கப்படும் புனிதமான மை திருப்பதி ஏழுமலையானின் திருக்கண்களை சேர்கிறதா? இது உண்மையா அல்லது நம்பிக்கையா? இதன் பின்னணியில் இருக்கும் சுவாரஸ்யமான ஆன்மீக தகவலை தெரிந்து கொள்ள இந்த காணொளியை ஒரு வினாடி கூட ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். திருவண்ணாமலை கார்த்திகை தீபத் திருநாளன்று இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தி எட்டு அடி உயர மலை உச்சியில் ஏற்றப்படும் அந்த மகாதீபம் சாதாரணமாக ஓரிரு நாட்களில் அணைவது இல்லை. சுமார் பதினோரு நாட்களுக்கு அந்த ஜோதி அணையாமல் தொடர்ந்து எரிந்து கொண்டே இருக்கும் அற்புதம் அங்கே நிகழும். பதினோராவது நாள் அந்த ஜோதி குளிர்ந்த பிறகு அந்த பிரம்மாண்டமான கொப்பரையை மலை உச்சியிலிருந்து கோவிலுக்கு கீழே கொண்டு வருவார்கள். இப்படி கீழே கொண்டுவரப்பட்ட அந்த கொப்பரையின் உள்பகுதியில் பதினோரு நாட்களாக எரிந்த நெய்யின் மிச்சமும் திரியின் கரும்புகையும் படிந்திருக்கும். இதைதான் மை அல்லது தீபமை என்று அழைக்கிறோம். மிகவும் பக்தியோடு சேகரிக்கப்படும் இந்த புனிதமான மை மார்கழி மாதத்தில் வரும் ஆருத்ரா தரிசனத்தன்று தில்லை நடராஜ பெருமானுக்குச் சாற்றப்படுவதாக ஒரு தகவல் உண்டு. ஆனால் இதில்தான் ஒரு மாபெரும் ஆன்மீக ஆச்சரியம் காத்திருக்கிறது. பல காலமாகவே ஆன்மீக அன்பர்களிடையே ஒரு உறுதியான நம்பிக்கை நிலவி வருகிறது. அதாவது, திருவண்ணாமலையில் சேகரிக்கப்படும் அந்த சிவஜோதியான மை வைகுண்ட ஏகாதசி நன்னாளில் திருப்பதிக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கே வீற்றிருக்கும் வேங்கடவனின் அழகிய திருக்கண்களில் சாற்றப்படுவதாக பக்தர்கள் நம்புகிறார்கள். இப்படி ஒரு நிகழ்வு நடைபெறுவதாக திருக்கோவில் நிர்வாகத்தின் அதிகாரப்பூர்வ பதிவுகள் எதுவும் இல்லை. இது ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட தகவல் இல்லை என்றாலும் பக்தர்களின் மனதில் அரியும்அரனும்ஒன்று என்ற உணர்வு ஆழமாக இருப்பதால் இந்த நம்பிக்கை இன்றும் பலமாக தொடர்கிறது. திருவண்ணாமலையின் நெருப்பு சிவன் திருப்பதி பெருமாளின் கண்ணொளியாக விஷ்ணு மாறுகிறது என்பது எத்துணை பெரிய தத்துவம்! அடுத்த முறை திருப்பதி செல்லும்போது பெருமாளின் கண்களை பார்க்கையில் அந்த சிவஜோதியையும் மனலார நினைத்து வழிபடுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.